Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். LogFix நிறுவனத்திலேருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே UI/UX Designer ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்ட லொக்கேஷன் சென்னையில் எழும்பூர். இந்த ஜொப்புக்கான அனுபவம் 2 முதல் 5 ஆண்டுகள் உங்களுக்கு இருக்கணும். இந்த ஜொப்புக்கான உங்களோட தகுதிகள் பயனாளர் அனுபவம் மற்றும் பயனர் இடைமுகம் வடிவமைப்பில் சிறந்த புரிதல், மென் பொருட்களில் நல்ல அனுபவம், குறைந்தது 2 ஆண்டுகள் பணி அனுபவம் பெற்றிருத்தல் அவசியம். இந்த ஜொப்புக்கு ஆண் பெண் இருபாலாரும் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு உங்களுக்கு தகுதிகள் இருந்தால் போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட Resume சென்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜொப்பை பற்றி தகவல்களை பெற போஸ்டில் கொடுத்துக்கிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.